நீங்க சொல்றதை கேட்டாங்க, நீங்க சொல்றதை பார்த்தீங்கன்னாக்கா திமுக அரசு வேண்டும் என்றே மத்திய அரசுக்கு பிரச்சனை கொடுக்கணுங்கிற ஒரு நோக்கத்தோட இந்த பிரச்சனை அணுகுறாங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படி நான் சொல்லிங்கன்னா எல்லா அரசுகளுமே ஒரு அரசுன்னு நீங்க ஜெயிச்சு வந்துட்டீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு என்ன சொல்றதுங்கன்னா ஒரு வேலை பளு இருக்கு, டெவலப்மெண்ட்டை கொடுக்கணுங்கிற பிரச்சனை இருக்கு. அதே நேரத்தில் பேலன்ஸ்டு டெவலப்மெண்ட்டாக கொடுக்கணும். ஏன்னா டெவலப்மெண்ட் கொண்டு வந்தீங்கன்னா மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கத்தான் செய்யும். அதுவும் ஒரு பக்கத்துல கவனத்தில் எடுத்துக்கணும். ரோடு போட்டீங்கன்னா 4 வீடு போகும், விவசாய நிலம் போகும். அதனால் ரோடும் போடணும், பிரச்சனையும் வரக்கூடாது. ஸோ எல்லா மாநில அரசுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை தான், இல்லைன்னு நான் சொல்லிங்கன்னா. இன்னைக்கு திமுக அரசின் மீது நான் சொல்வது சரியா கையாண்டிருக்க வேண்டும் என்று தான் நான் சொல்றேன். ஏன்னா எத்தனை இடத்துல மத்திய அரசினுடைய இது இருக்கு. இன்னைக்கு ISRO project வருது, உங்களுக்கு தெரியும், சவுத் தமிழ்நாடுக்கு வருது. அதையெல்லாம் பிரச்சனை இல்லாம சரி செஞ்சு கொடுக்கணும். அதனால் திமுக அரசு வேண்டுமென்றே பிரச்சனை ஏற்படுத்தினார்கள் எங்கேயுமே சொல்லிங்கன்னா. ஏன்னா அவர்களுக்கும் திமுக அரசுக்கும் தெரியும் மக்களுக்கு டெவலப்மெண்ட்டை கொடுக்கணும், அதே நேரத்தில் பிரச்சனை இல்லாமல் கொடுக்கணும், ரோடு போடணும். இதை சரியாக கையாண்டிருக்க வேண்டும் என்கின்ற வார்த்தையை தான் நான் பயன்படுத்துறேன். சரியா அதை கையாண்டிருக்கணும். இது முதலமைச்சர்களுடைய லெவலுக்கு போச்சா, இல்ல அதிகாரிகள் லெவல்ல மட்டும் இருந்துச்சா, இல்ல அமைச்சர்கள் லெவல்ல இருந்துச்சா, இது அப்பவே இன்னும் கொஞ்சம் கண்ணும் கருத்துமா ஹேண்டில் பண்ணிருக்கலாமா? இது வந்து கெட்ட பேர் எல்லாத்துக்கும் தானே. கடைசியா நம்ம டெல்லி வர்றோம், சண்டை போடுறோம், எம்பி வர்றாங்க, இன்னொரு கட்சி நண்பர்கள் வர்றாங்க, முதலமைச்சர் கடிதம் எழுதுறாங்க, அசம்பிளி ரெசல்யூஷன் போடுறாங்க. இவ்வளவு விஷயத்த சிம்பிளாக செய்திருக்கலாமே அப்படின்னு தான் திரும்ப திரும்ப நான் சொல்றேன். அடுத்து இதே போல அடுத்த ஒரு ப்ராஜெக்ட் வரும், ஒன்றொன்றும் இதே போல தொடர்கதை. இதற்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், திமுக அரசு மீத்தேன் தெரியாம கையெழுத்து போட்டுன்னு சொன்னவங்க இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் ஆகிறாங்க. ஆன் ரெக்கார்ட் நான் சொல்றேன். அதனால் திரும்ப திரும்ப சொல்வது பெட்டரா ஹேண்டில் பண்ணலாம். முடிஞ்சவரை மத்திய அரசை பயன்படுத்திக்கங்க, மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு மத்திய அரசு உறுதுணையா இருக்கும் என்கின்ற கருத்தை தான் நான் வைக்கிறேன்.
பொறுப்பான ஒரு பாரதிய ஜனதா கட்சி மாநில அரசோட கலந்து ஆலோசித்து இது மாநிலத்துக்கு நல்லது அல்லது கெட்டதுன்னு நீங்க எடுத்து கூறலாம் இல்லையா?
ஆனா இந்த விஷயத்தை பொறுத்தவரை ஒரு டங்ஸ்டன் மைனிங் வந்துருச்சு, அதன் பிறகு விவசாய பெருமக்கள் சொல்லுகின்ற கருத்துல நியாயம் இருக்கு. இதுல ஒண்ணுமே அவங்க சொல்றதுல நியாயம் இல்லைன்னு எதுவுமே இல்லையாங்கண்ணா. கிராமங்கள் இருக்கு, அழகர் மலை ஒரு பக்கம் இருக்கு, சமணர் படுகை இருக்கு. அதனால் விவசாயிகளுடைய கருத்துக்கு டிசம்பர் 1ஆம் தேதி நான் திரும்ப இந்தியாவுக்கு வந்தாங்க, நான் படிச்சு முடிச்சுட்டு வந்த முதல் நாள் சொன்னேன், விவசாயிகள் கருத்துல நியாயம் இருக்கு, உங்களோட நாங்க நிற்கின்றோம், இதற்கு மத்திய அரசு கிட்ட சொல்லி இதை நிறுத்தி வைப்பதற்கான முயற்சியில் இறங்குறோம் முதல் நாளே சொன்னோம். இதுல வந்து ஆர்குமெண்ட்டே இல்லைங்கண்ணா. பட் நான் சொல்வது இந்த பிரச்சனையை முதல்லயே நீங்க கையாண்டிருக்கலாம்னு தான் நான் சொல்றேன். விவசாயிகள் இந்த பிரச்சனை பண்ணுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். காரணம், அது ஒரு மிக முக்கியமான ஒரு ஏரியா, சென்சிட்டிவான ஒரு ஏரியா. கம்பெனியும் அந்த மாதிரி ஒரு கம்பெனி, இந்த டெண்டர் எடுத்திருக்கக்கூடிய கம்பெனி அந்த மாதிரி ஒரு கம்பெனி. தமிழ்நாட்டில் ஒரு ட்ராக் ரெக்கார்டு ஏற்கனவே பிரச்சனையாகி அந்த கம்பெனி பேர் சொன்னீங்கன்னாகவே அப்போஸ் பண்றதுக்கு 4 பேர் இருக்கிறாங்க.
அதனால் இதெல்லாம் கருத்தில் கொண்டு தமிழ்நாடு ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டேட்டா வரணும், லட்சக்கணக்கான கோடி ரூபாய் உள்ளே வர வேண்டும் என்றால் இன்னும் கொஞ்சம் பெட்டரா ஒரு இமேஜை தமிழ்நாடு அரசு மெயின்டைன் செய்ய வேண்டும் என்பது எங்களுடைய கருத்துங்க.
சார், இப்ப மத்திய அமைச்சர் நீங்க கிஷன் ரெட்டி சாரை நேற்று பார்த்திருக்கீங்க. அவருக்கு ஒரு சாதகமான முடிவு இந்த விவகாரத்தில் எடுக்கப்படும் அவர் சொல்லியிருக்காரு. அப்ப இந்த உரிமை வந்து ரத்து செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு.
வாய்ப்புகள் இருக்குன்னு அதான் தெரியும். ஏன்னா மத்திய அரசு சொல்ல வேண்டியதை நான் ஒரு கட்சியினுடைய தொண்டனாக சொல்ல முடியாதுங்கன்னா நல்ல முடிவு விரைவில் வருங்கண்ணா. 2-3 நாட்கள் அங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள்கிட்ட சொல்றது எல்லாமே உங்களுக்கு நாங்க ஆனா வந்துட்டாங்கண்ணா, உங்களுக்கு நாங்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கோம், சொன்ன வாக்குறுதிப்படி பாரதிய ஜனதா கட்சி நடந்து கொள்ளும் என்று விவசாய பெருமக்களுக்கு சொல்லியிருக்கோம்.
சார் Annamalai சார், நீங்க கட்சி நீங்க கட்சி
அது நடக்குங்கண்ணா. சொல்லுங்க.
சார், ரெண்டு கேள்வி. ஒண்ணு வந்து நீங்க ஆளும் கட்சி மாநில அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கலைன்னு ஒண்ணு சொல்றீங்க. அப்போ எதிர்கட்சிகள் இருந்திருக்கு. எதிர்கட்சி ஒரு பெரிய எதிர்கட்சி அதிமுக, அதனுடைய பொதுச் செயலாளர் Edapadi பழனிசாமி இருக்கிறாரு. நீங்களும் அப்ப மாநிலத்தினுடைய பாஜகவுடைய தலைவரா இருந்திருக்கீங்க. ஸோ மாநில அரசுக்கு அக்கறை இல்லாத பட்சத்துல நீங்களும் எதுவும் வந்து போராட்டத்திலேயோ அல்லது மக்களுடைய பிரச்சனையிலே
இந்த கடிதம் எழுதுனதே எங்களுக்கு தெரியாதுல்லண்ணா, அது சென்சிட்டிவ் டாக்குமெண்ட். மாநில அரசும் மத்திய அரசும் கடிதம் எழுதுறாங்கன்னா அந்த கரஸ்பாண்டன்ஸ் எங்களுக்கு எப்படிங்கண்ணா தெரியும்? டெண்டர் போடுறது எங்களுக்கு எப்படிங்கண்ணா தெரியும்? ஏன்னா நாங்க கவர்மெண்ட் பவர்லேயே கிடையாது. இருக்கிறது செக்ரட்டரிஸ் இருக்காங்க, மைனிங்க்கு ஒரு மினிஸ்டர் இருக்காங்க, மத்திய அரசு கடிதம் எழுதுறாங்க.
டெண்டர் வந்து மத்திய அரசு தானே சார் போடுறாங்க.
அந்த கடிதம் கரஸ்பாண்டன்ஸ் ஒன்னு நீங்க எதிர்கட்சிக்கு சொன்னீங்கன்னா எங்களுக்கு எப்படிங்கண்ணா தெரியும்? எங்களுக்கு டங்ஸ்டன் பிளாக் ஆக்ஷன் இந்தியால 1008 ஆக்ஷன் போயிட்டு இருக்கு. எங்களுக்கு எப்படி தெரியுங்கண்ணா? தமிழ்நாட்டுல இது மட்டும் இல்ல, இன்னும் பல ஆக்ஷன் நடந்துகிட்டு இருக்கு, பிரச்சனையெல்லாம் பல விஷயங்கள் போகுது. அதனால இது மாநில அரசு செய்ய வேண்டியது எப்படி எதிர்கட்சி மேல வைக்க முடியுங்கண்ணா? நீங்களே நியாயமா சொல்லுங்கண்ணா. இது இவர்களுக்கும் நடத்தக்கூடிய கடிதம். ஒரு மத்திய அரசு கடிதம் வந்தோடனே மாநில அரசு கடிதம் எழுதாங்கன்னா கலெக்டர் கூப்பிட்டு கேட்பாங்க, கலெக்டர் கேட்பாங்க அங்க இருக்கு சொல்லுங்க. கலெக்டர் போய் சர்வேயர் வச்சு கேட்பாங்க, விஏஓ தாசில்தார் வச்சு கேட்பாங்க. ஒரு ப்ராசஸ் இருக்கு. இப்படித்தான் மாநில அரசு வேலை செய்ய முடியும். அந்த வேலையை சரியா செஞ்சாங்களாங்கிறத என் கேள்விக்கு. அண்ணன் கேட்கிற மாதிரி என்னங்கன்னா
அந்த பெர்மிஷன் கொடுக்கலன்னு மாநில அரசு சொல்லுது. நாங்க இத பெர்மிஷன் எடுக்கலாம் அப்படின்னு மத்திய அரசுக்கு நாங்க ஒப்புதல் கொடுக்கவில்லைன்னு அப்படி மாநில அரசு சொல்றாங்க.
சொன்னாங்கன்னு தான் நான் சொல்றேன்னா இல்லைன்னு சொல்லட்டும். தேதியோடு நான் சொல்றேன் பாருங்க. மாநில அரசு எழுதியிருக்கக்கூடிய கடிதம் 8/2/2024 இதை அப்ஜெக்ட் பண்ணாங்களா? அதான் என் கேள்வி. இங்கே உங்களுக்கு டங்ஸ்டன் நீங்க எடுக்க முடியாது, இதை ரத்து பண்ணுங்கன்னு சொன்னீங்களா? சொல்லல. டெண்டர் போட்ட அன்னைக்கு உடனே போன் பண்ணி இந்த டெண்டரை மட்டும் கேன்சல் பண்ணுங்க சொன்னீங்களா? எத்தனை ஆப்பர்ச்சுனிட்டி சொல்லல. டெண்டர் போட்டு 10 மாசம் கழிச்சு ஒரு தனியார் நிறுவனம் எடுத்த உடனே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. ஸோ மாநில அரசுக்கு 2-3 வாய்ப்புகள் இருந்தும் கூட அவர்கள் சொல்லவில்லை. இது எல்லோருக்கும் வெளிப்படையாக தெரியும். இன்னைக்கு மத்திய அரசு மேல அப்படியே பழிய போட பாக்குறாங்க. அதான் திரும்ப திரும்ப இந்த லாங் பிரஸ் கான்ஃபரன்ஸ்க்கான காரணம் என்னன்னா, இல்ல மத்திய அரசுடைய பங்கு எங்கேயும் தான் நான் கேட்கிறேங்கன்னா, ஃபெசிலிட்டேட்டர் மாநில அரசுகிட்ட இன்புட் வாங்கி டெண்டர் பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் அது பண்ணிக்க போகுது. அதனால இத்தனை முறை வாய்ப்பு இருந்து மாநில அரசு ஏன் கோட்டை விட்டார்கள் என்பதுதான் என் கேள்விங்க.
பிரச்சனை நிக்க போகுதுன்னு சொல்றீங்க
உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி. பாஜக தமிழ்நாட்டில் எப்படி ஆட்சியை கைப்பற்றணும் ரொம்ப துடி துடிப்பா இருந்து எல்லாம் பண்றாங்க. ஒரு முக்கியமான முடிவை பாரதிய ஜனதா கட்சி தலைமை எடுக்கும்போது மாநில தலைமையை கூப்பிட்டு இதை மாரி இருக்கு, இதை மாரி ஒரு பெரிய ப்ராஜெக்ட் தமிழ்நாட்டில் வரப்போகுது, அதுக்கு நீங்க தயாரா இருக்கீங்களா, இல்லை உங்களுக்கு ஏதாவது பாதகமா சாதகமா இருக்குன்னு உங்கள்கிட்ட ஒன்றும் ஆலோசனை நடக்குங்களா?
அண்ணா நல்லா நான் வச்சுக்கன்னா, ஒரு அரசு எடுக்கக்கூடிய முடிவு கட்சிக்கு தெரியக்கூடாது. இப்ப திமுகவை பொறுத்தவரை அரசு ஒரு பக்கம், திமுக கட்சி ஒரு பக்கம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை அரசு ஒரு பக்கம், கட்சி ஒரு பக்கம். ஒரு பாலிசி டெசிஷன் வர்றதுக்கு முன்னாடி கட்சிக்கிட்ட சொல்றது, இந்த மாதிரி செய்யலாமா கட்சிக்கிட்ட சொல்றது, அது பாரதிய ஜனதா கட்சியில கிடையாது. யாராவது சொன்னாங்கன்னா அவர்கள் செய்யக்கூடிய வேலையை அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய பிரமாண சட்டத்திற்கு எதிராக செல்கின்றான்னு அர்த்தம். அதனால பாரதிய ஜனதா கட்சிக்கு எது கேட்க போறாங்கன்னா, நாங்கள் எங்க பாட்டுக்கு போய் சொல்லுவோம், இந்த ப்ராஜெக்ட் நீங்க செஞ்சா நல்லா இருக்கும், இந்த ப்ராஜெக்ட் செஞ்சா நல்லா இருக்கும், இங்க ரயில் ரோடு போடுங்க, இங்க இதை போடுங்க. மத்திய அரசு ஒரு முடிவு செய்த பிறகு மக்கள்கிட்ட சொல்றதுக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சியில சொன்னாங்கன்னா அது தவறா போயிடும். எப்பொழுதும் நம்முடைய அரசு அந்த தவறை செய்வது கிடையாது. அதனால் இது மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நடந்த ஒரு லெட்டர் கரஸ்பாண்டன்ஸ். அதிலே இவர்கள் சரியாக வேலை செய்யாம கோட்டை விட்டுருக்காங்கிறதான் சொல்றாங்க.
சார். இப்ப மாநில அரசும் மக்கள் அந்த போராட்டத்தில் ஈடுபடுறாங்க, இதை கேன்சல் பண்ணலன்னு கேட்கறாங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவரும் Annamalai யான நீங்களும் வந்து இது வேண்டாம், மக்கள் இதுல பாதிக்கப்படுவாங்க, வேண்டாம்னு நீங்களும் சொல்றீங்க. மத்திய அமைச்சர்களையும் பார்த்திருக்கீங்க. ரெண்டு பேருமே மத்தியில ஆள்ற Annamalai யும் வேண்டாம்னு நினைக்கிறாரு, மாநிலத்தில் ஆள்ற திமுகவும் வேண்டாம்னு நினைக்கிறேன். மத்திய அரசுடைய நிலைப்பாடு என்னவா இருக்கு? நீங்க மத்திய அரசு அமைச்சரை பார்க்கும்போது என்ன சொன்னீங்க? அவர் என்ன சொல்லியிருக்காரு? கேன்சல் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா?
ஆனா ஒரு பிரச்சனை இருக்காதுங்கண்ணா. 2-3 நாள் நீங்க பொறுத்திருந்து பாருங்கண்ணா. காரணம், நாங்களும் முடிவெடுத்திருக்கிறோம், சொல்லியிருக்கோம். காரணம், விவசாயிகளுடைய குரலாக இங்கே வந்திருக்கின்றோம், சொல்லியிருக்கின்றோம். அதனால் தமிழகத்தை பொறுத்தவரை இந்த ப்ராஜெக்டை இப்ப டிராப் பண்றதுக்கு தான் ஒரே ஒரு ஆப்ஷன், வேற ஆப்ஷன் இல்லைங்கன்னா அதை மத்திய அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பாங்க. அவருடைய அறிவிப்புக்காக காத்திருப்போம். அதனால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
மாநில அரசினுடைய கோரிக்கையையும் Annamalai யினுடைய கோரிக்கையும் ஏற்று மத்திய அரசு இந்த முடிவை எடுக்குதுன்னு நாங்க எடுத்துக்கலாமா?
அங்கிருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள், அந்த கிராமத்தினுடைய பொதுமக்கள், அந்த பகுதியினுடைய எல்லா குரலையும் எடுத்து மத்திய அரசு இந்த முடிவு எடுத்திருக்குன்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுல பொலிட்டிக்கல் பார்ட்டியினுடைய குரல்லாம் இங்க இருக்கு.